இங்கே ஒரு அம்மா வந்து 2 வருஷமாக ப்ரெக்னெண்ட்டாக இருந்து இப்போ அவங்களுக்கு ஒரே உடம்புல 2 தலை உள்ள குழந்தைங்க வந்து பிறக்குது. சின்ன வயசுல எல்லாம் அது நல்லா இருந்தாலும் போக போக இவங்களுக்கே அது வந்து கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனாக மாறுது. இப்படியே போனால் யாருக்குமே நம்ம தெரிய மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கிட்டையும் இன்ட்ரடியூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இந்த 2 குழந்தைகளும் முடிவு பண்ணுறாங்க. ஃபர்ஸ்ட் அவங்க ஃப்ரெண்டு கிட்ட தான் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பாங்க. பட் அந்த பொண்ணு வந்து பயத்தில் இன்னொருத்தவங்க கிட்டலாம் போய் சொல்கிறப்ப அவளோட உருவத்தை வச்சு கேலி பண்ணுறாங்க. அப்போ இவ தான் வந்து காப்பாற்றிருப்பாங்க. அதுலேருந்து அந்த பொண்ணு இவங்க 2 பேர்த்துக்கிட்ட பயங்கரமான ஃப்ரெண்ட் ஆயிடுறா. 2 பேரும் வளர்ந்து வளர்ந்து கொஞ்சம் பெரிய பொண்ணு ஆயிடுறாங்க. இப்போ அதுல இருக்க ஒரு பொண்ணுக்கு வந்து ஒரு பையன் மேல லவ் வருது. கொஞ்ச நாள் அவங்க லவ் நல்லா போயிட்டு இருக்கப்ப அவ என்ன முடிவெடுக்கிறா அப்படின்னா, நமக்குள்ள இருக்க சீக்கிரட்டை சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுக்கிறப்ப அவங்க அம்மா வந்து கூட்டிட்டு போயிடுறாங்க. இதுக்கப்புறம் இவங்க 2 பேர்த்தையும் ஒன்னா வச்சிருந்தா செட் ஆகாது அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. இதுல இவங்களுக்கு இருக்க வில்லியும் எல்லாத்து முன்னாடியும் எக்ஸ்போஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறப்ப பின்னாடி யாருமே காணோம். இப்பதான் காட்டுறாங்க அவங்க அம்மா அப்பா 2 பேர்த்துக்கும் தனித்தனியான வாழ்க்கை வேணும் அப்படி சொன்னா யாராச்சும் ஒருத்தர் தான் உயிரோடு இருக்கணும் அப்படி சொல்லி சர்ஜரி பண்ணி கடைசியில ஒருத்தர் தான் உயிரோடு இருக்காங்க இப்ப. அதனாலதான் அந்த பொண்ணு தலையை ஓப்பன் பண்ணும்போது ஒருத்தர் மட்டும் இருந்திருப்பாங்க.